மருதாணி மருதாணி செடியின் மகிமையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மருதாணி என்றாலே பெண்கள் அனைவருக்கும் விருப்பமான ஒரு பொருள் தான். இந்த மருதாணி இலையில் மகாலட்சுமி தாயார் வாசம் புரிகிறார். அதுபோல் இப்போ வந்து நம்ம வீட்டில் காரிய தடைகள் இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்பவுமே வந்து மருதாணி விதைகள், மருதாணி பூக்களை வச்சு பூஜை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் காரிய தடைகள் அனைத்துமே விலகும். அதுபோல் திருமண தடை இருக்குது அப்படின்னும் பொழுது என்ன பண்ணோன்னா, நம்ம வந்து பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை தோறும் ஐந்து வாரம் தொடர்ந்து நல்லெண்ணெய் ஊற்றி இரண்டு மண்ணகலில் நல்லெண்ணெய் ஊற்றி ரெண்டு ரெண்டு மருதாணி இலைகளை போட்டு ஐந்து வாரம் தொடர்ந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு திருமண தடை விலகி நல்ல வாழ்க்கை துணை அமைவார்கள். அதுபோல் ஆண்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னும் பொழுது ஞாயிற்றுக்கிழமையில் விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி ரெண்டு ரெண்டு மருதாணி இலைகளை போட்டு ஐந்து வாரம் தொடர்ந்து விளக்கேற்றி வரும்போது நமக்கு வந்து திருமண தடை விலகி அதே போல் நல்ல வாழ்க்கை துணை அமைவார்கள். இது போல் மருதாணி செடியில் ரொம்ப மகிழ்மைகள் மகிழ்ச்சியும் இருக்குது. நம்ம வந்து நமக்கு பண கஷ்டம் இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த மருதாணியை நம்ம கையில் வைக்கணும். வைக்கும் பொழுது நமக்கு பல நன்மைகள் இருக்குது. இந்த மருதாணியை நம்ம கையில் வைக்கும் பொழுது நமக்கு உடல் சூட்டை குறைக்கும். நமக்கு மனநோய் இருக்குது அப்படின்னும் போது, மன அழுத்தம் இருக்குது அப்படின்னும் போது அதையும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த மருதாணி இலைக்கு உண்டு. அதுபோல் இந்த மருதாணி இலையை நம்ம அரைச்சி நம்ம கையில் வைக்கும்பொழுது நல்லா சிவப்பாக வரணும் அப்படின்னும் போது என்ன பண்ணோன்னா, நம்ம மருதாணி இலையில் ரெண்டு கிராம்பு ரெண்டு கிராம்பு போட்டுட்டு கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் புளி போட்டு இந்த மருதாணி இலையில் நம்ம கிராம்பு, சர்க்கரை, புளி இது மூணுத்தையும் போட்டு அரைக்கும் பொழுது நம்ம கையில் நல்லா சிவப்பாக வரும். இதை அரைச்சி நம்ம கையில் வைக்கிறதுக்கு முக்கியமான நாட்களும் இருக்குது. நம்ம வந்து வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய சுக்கிர உரையில் நம்ம கையில் வந்து இந்த மருதாணியை வைக்கிறோம். காலையில் ஆறுலேருந்து ஏழில் வைக்கலாம், இல்லை மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, நைட்டு எட்டுலேருந்து ஒன்பது இந்த நேரத்தில் வைக்கலாம். அதே போல் இதை வைக்கிறதுக்கு திதிகளும் இருக்குது. இந்த திதிகளில் நம்ம வைக்கும் போது பஞ்சமி திதியில் வைக்கணும், தசமி திதி, ஏகாதசி திதி இந்த திதிகளில் வைக்கும் பொழுதும் நமக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதுபோல் நட்சத்திரமும் உண்டு. பரணி நட்சத்திரம், பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் வைக்கலாம். பரணியில் வச்சா தரணி ஆழ்வார்கள் என்பார்கள். பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம ம கையில் மருதாணியை வைக்கும் பொழுது நம்ம கையில் பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். இதே போல் வெள்ளிக்கிழமைகளில் வைக்கும் பொழுதும் இந்த திதிகளெல்லாம் நம்ம மருதாணியை நம்ம கையில் வைக்கும் பொழுது பண வரவு அதிகரித்து.